விடுங்கடிகளா அடியே. ஏ சின்ன பொண்ணு பின்னாடி வந்து புடிமா, எங்களால பிடிக்க முடியல. எம்மா ஏய் யாராவது ஒரு செம்புல தண்ணி கொண்டு வாங்க. எம்மா இந்தாங்கம்மா. சின்ன பொண்ணு சாயிரா ஓட்டி சாயிராவோ, என்னால பிடிக்க முடியலங்க, வா கீழே விட்டு போறேன். அந்த கையை பிடிடி, அப்படியே அங்க ஓரமா கூட்டு போயிருவோம். வா வா, அப்படிதான் மெதுவா கூட்டிட்டு வா.
ஏன் அம்புச்சக்கா உன்னை தூக்க முடியல, ஒழுங்கா நட.
எம்மா தண்ணி. ஏ காரு தண்ணி தந்துட்டு நீ அங்க ஓரமா போய் நில்லு. எவ்வளவு பேர் சாமி ஆடிட்டு இருக்காவோ, மேல வந்து சாடிட்டு போறாவோ. சரிம்மா இந்த வாங்கிக்க. போ காரு, ஓரமா போய் நில்லு. இக்கா இக்கா தண்ணி குடிங்க. கீதா அந்த திண்ணில உட்கார வைப்போம். தண்ணி போருமா அம்புஜம்? ஆ.
எக்கா என்ன இன்னும் ஒரு மாதிரி முழிக்கிறீங்களே என்ன? ஆத்தாடி மறுபடியும் சாமி வர போகுதா? உனைய பிடிக்கிறதுக்கு யார்கிட்ட தெம்பு இருக்கு?
இல்லடி சின்ன பொண்ணு, நான் நானா தான் இருக்கேன். ரொம்ப சொல்றியே என்ன, நான் என்ன அப்படியே சாமியார்னே?
பின்ன நீ ஆடின ஆட்டத்துக்கு உனைய பிடிக்கிறதுக்கு நாங்க வந்தா எங்களையும் சேத்துல நீ கீழே இழுத்து போடுற. ஏ அம்மா என்ன ஆட்டோங்கிற?
<laughs> நானாட்டி ஆடினேன், சாமி வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியாது சின்ன பொண்ணு. காலில் கல் என்னமோ குத்திட்டு நினைக்கிறேன் டி, நல்லா வலிக்குது. எக்க என்ன சொல்றீங்க, ரத்தம் எதுவும் வருதா? எங்க காட்டுங்க பாக்கும். ரத்தம் ஒன்றும் வந்த மாதிரி இல்லம்மா, ஆனா காலை ஊன முடியல.
ஏக்கா காலைல எங்கேயும் இடிச்சிருப்பக்கா, செத்த நேரம் இங்கேயே இரி.
ஏன் அம்புஜம் உன் மாமியாருக்கு அங்க சாமி வந்து ஆடிட்டு இருக்காவோ?
என்ன அத்தை கிழவிக்கு சாமி வந்துட்டா?
ஏன் ஆமாம்மா, உன் மாமியாருக்கு சாமி வந்து அங்க மாணிக்கனை பிடிக்க முடியாம பிடிச்சிட்டு இருக்காவோ. சின்ன பொண்ணு கீரை வாங்கடி.
இது என்ன குடும்பமே சாமி ஆடும் போலயே.
ஏ லட்சுமி, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போ, நான் இங்க செத்த நேரம் உட்காந்துட்டு வாரேன். ஆட்டோ அம்புஜம். ஏ கீரா சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் போங்கடி, எங்க அத்தை குறி சொல்லுவாவோ, போய் நின்று என்ன ஏதுன்னு கேட்டு வாங்க.
அப்ப அம்புச்சக்கோ நீ எப்ப வருவ?
நீங்க போங்கடி, 2 நிமிஷம் உட்காந்துட்டு வாரேன், நீங்க போய் குறி கேளுங்க, திண்ணறு பூசிட்டு வாங்க. ஆத்தா என் பேத்திக்கு பார்த்து சொல்லாத்தா. உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கேன், அதை கண்ணும் கருத்துமா பார்க்க வேண்டியது உன் பொறுப்பு.
உண்டி சுருக்கிறது பெண்டிற்கு அழகுடி. அடியே கேட்டதா? புரிஞ்சுதாடி?
எனக்கு என்ன புரிஞ்சுது? பாதி புரியுது, பாதி புரியல. புரிஞ்சதுனே சொல்லுவோம். ஆ புரிஞ்சுது அத்தா, புரிஞ்சுது.
போயிட்டு வா, கவலைப்படாத. ஏ பாப்பா வா, முன்னாடி வந்து கேளு வா. இந்த பிள்ளைக்கு ஒரு வழியை சொல்லாத்தா, உன்னைய நம்பிதான் வந்திருக்காவோ. தாய் தகப்பன் இல்லாம தனியா இருந்து கஷ்டப்படுற பிள்ளைகளு, பொம்பளை பிள்ளைகள நீ தான் தான் பாத்துக்கணும். வாராம் வாராம் ஆத்தா, யாரு வாரா எவரு வாரா? தாய் இல்லாத பிள்ளைங்க, இவங்களை கூட இருந்து காப்பாத்து. வாராம், சந்தோஷத்தை கொண்டுட்டு வாரான். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு கொண்டு வாரான். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க போகுதுடி. ஒருத்தன் இல்லை, ரெண்டு பேரு. போ, கவலைப்படாம போ, உன் கூடயே இருப்பேன். நன்றி ஆத்தா, நன்றி. சாமி கும்பிட்டுக்கோ பாப்பா. ரேகா சாமி கும்பிட்டுக்கோ, திணறு பூசிக்கோ. போயிட்டு வா.
எம்மா கிட்ட நிக்க எனக்கே பயமா இருந்துச்சு. இந்த பிள்ளை எப்படிதான் அசராம நிக்குதோ. இட்டி ரேகா இங்க வாட்டி. ஆ இங்கேயே நின்னு பாரு.
அடிங்கடா மேலத்த. வா வா. வெள்ளிக்கிழமை கேட்டியாடி? வெள்ளிக்கிழமை என் தங்கச்சி உன் வீட்டு சைடு முச்சந்தில தான் இருக்கா. அவளுக்கு விளக்கு போட சொன்னேனே, போட்டியா? போட்டியா? ஆ போட்டேன் அத்தா. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாம விளக்கு போடுறேன். நீ சொல்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். உன்னையே நம்பி இருக்கேன். 4 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், என் வயித்துல ஒரு சிசுவை கொடுன்னு. உனக்கு என்ன ஆத்தா என் மேல கோவம்? உன்னையே நம்பிட்டு இருக்கேன், என்னையே ஏமாத்திர மாட்டல்ல? என்னை நம்பி வந்தவங்கள என்னைக்கும் ஏமாத்தினதில்ல. என்னைய நம்பு, சீக்கிரம் நல்ல செய்தி வரும். நம்பிக்கை என்னைக்கும் கைவிடாத. தண்ணியை கொடுங்க, தண்ணி. போயிட்டு வாங்க, சீக்கிரம் வந்து பிறப்பேன். என் பேரை வைக்கணும். கண்டிப்பா ஆத்தா, கண்டிப்பா. அடிங்கடா மேலத்தை.
கிருஷ்ணா, எல்லாரும் வண்டியில ஏறியாச்சா? செக் பண்ணியா? ஆமாண்ணே, எல்லாரும் ஏறிட்டாவ, எண்ணி பார்த்துட்டேன். அவையவையே சாமாவெல்லாம் எடுத்து வச்சாவளோ பத்திரமா? அப்புறம் வண்டி கிளம்புனோடனே பாதி தூரத்துக்கு போனதுக்கப்புறம் அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. <laughs> நானும் எல்லாத்தையும் கேட்டேன், எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், கிளம்பலாம் தான் சொன்னாவோ. ஆட்டும்பா, அப்போ நம்மளும் போய் உட்காரலாம். கால காலத்தில் கிளம்பணும்ல, 6 மணிக்கு மேலே கீழேயும் விட மாட்டாங்க, மேலேயும் இருக்க விட மாட்டாங்க. ஆமாம், அலோடு கிடையாதுல, இது ஃபாரஸ்ட் ஏரியா வேற. நைட்டு தான் சில பல விலங்குகள்லாம் வரும், அதனாலேயே நம்மளை இருக்க விட மாட்டாங்க. கிளம்புவோம் காலாகாலத்தில். ஆமாம் ஆமாம், விலங்குகள்லாம் என்ன நம்ம வந்திருக்கோன்ட்டு அவங்க காட்டுக்குள்ளேயேவா இருப்பாங்க? நாம சாமி கும்பிட வந்திருக்கோம்னு அவங்களுக்கும் தொல்லை இருக்கக்கூடாது, அவங்க இருக்கிறதுனால நம்மளுக்கும் தொல்லையாக இருக்கக்கூடாது. நம்ம கிளம்பிடுவோம் காலகாலத்தில், இருட்டுறதுக்குள்ளேயும் கிளம்பிடணும். ஆமாம் ஆமாண்ணே, ஒவ்வொரு வேனா போயிட்டுருக்கு, வாங்க. டிராஃபிக்காக தான் நிற்கிது, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும்.
மாணிக்கம், போற வழியில டீ கடையில நிறுத்துங்க, எல்லாரும் டீயை குடிச்சிட்டு வடையை சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆட்டுமா, சணல் வழியா எட்டி பார்க்காத, நிறுத்துவோம் நிறுத்துவோம். பின்ன இவ்வளோ ஆளுகள் இருக்கு, சின்ன பிள்ளைகள் வேற இருக்கு. டீ வாங்கி கொடுக்காமவா உங்களெல்லாம் கூட்டிட்டு போவோம் ஊருக்கு?
ஆட்டும்ல ஆட்டும், சீக்கிரம் வந்து வண்டியில ஏறுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.